seeman இன்னைக்கு மூணாவது இடத்துல இருக்கார். seeman நாளைக்கு நாலாவது இடத்துக்கு போனாருன்னா அதிமுக அஞ்சாவது இடத்துக்கு போக போகுது. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு காணொலி பார்த்தேன். நம்ம சாட்டை duraimurugan அவர்கள் வந்து ஒரு காணொலி போட்டிருக்காரு. அந்த காணொலி என்ன அப்படின்னா, edappadipalanisamy அவர்கள் எடுத்த அதிரடி முடிவு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. செங்கோட்டையனோட தலையில் வந்து ஒரு துண்டு போட்டு ஒரு காணொலி போட்டிருக்காரு. செங்கோட்டையன் வந்து அது கடைசியில் ஒரு பாட்டு வேறு போட்டிருக்காரு. என்னென்னா, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சென்று வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா அப்படின்ட்டு பாட்டெல்லாம் போட்டு செங்கோட்டையன் அவர்களை கலாய்ச்சி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. செங்கோட்டையன் அவர்களோட அரசியல் முதிர்ச்சி, அவரோட அனுபவம் அதெல்லாம் எவ்வளோ பெரியது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக அதை கலாய்ச்சி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. edappadipalanisamy அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையானவர், அவர் பண்ணது ரொம்ப சரி. அதாவது edappadipalanisamy அது ஒரு கட்சியோட நம்ம எதிர்த்து பேசுனா வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவாங்களாம். அப்படி தான் டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் எல்லாம் நீக்கினாங்க. ஜாதி ரீதியான எந்த செயல்பாடும் அவர் பார்க்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசியிருக்காரு. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது வந்து அவர் பேச்சில் வந்து நமக்கு தெரியுது. அதாவது edappadipalanisamy அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரே, அதாவது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு. அந்த பிரம்மாண்டமான கட்சி நாம் தமிழர் சீமானாக தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. சாட்டை duraimurugan அவர்களுடைய பேச்சை நமக்கு பார்க்கும்போது தெரிகிறது. அவர்களுடைய பேச்சில் ஒரு பிரகாசம் இருக்குதுல்ல, விஜய் அவர்களெல்லாம் எதிர்க்கிறாங்க. அதற்கான காரணம் வந்து இதுவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவரோட பேச்சிலேருந்து நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து உண்மையா இல்லை உண்மையாக ஆகுமா, பொய்யா மாறுமா, இல்லை நான் சொல்கிறது பொய்யா, இல்லை நம்ம கணிப்பு பொய்யா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கும் போது தான் தெரியும். ஜனவரி, அடுத்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தான் தெரியும் நான் நினைக்கிறேன். ஆனால் இருக்கலாம். ஏனென்றால் உங்களை edappadipalanisamy அவர்கள் வந்து ஜாதி இதெல்லாம் பார்க்கல, அதெல்லாம் பார்க்கல, சசிகலா இவர்களெல்லாம் நீக்கினதற்கு காரணம் edappadipalanisamy அவர்கள் வந்து கட்சியோட கொள்கை எப்படி, அந்த பதவியில் இருக்கிறவங்க தான் அதோட விஷயம் தெரியும். ஏன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கார், நாளைக்கு seeman அவர்களை எதிர்த்து பேசினா கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க, பொறுப்புகளில் வந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்கள் யார்? சசிகலா அவர்கள். ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகாக பொதுச் செயலாளராக பதவியேற்றது சசிகலா அவர்கள். அதன் பிறகு துணை பொதுச் செயலாளராக இருந்தது தினகரன் அவர்கள். edappadipalanisamy முதல்வர் அவர்களுடைய பதவியை தான் edappadipalanisamy அவர்கள் வகித்தார்கள். ஆனால் சசிகலாவை எப்படி edappadipalanisamy நீக்கினார்? டிடிவி தினகரனை எப்படி கட்சியில் விட்டு நீக்கினார்? இவர்களெல்லாம் கட்சிக்கு எதிராக செயல்பட்டாங்களா? இவங்கெல்லாம் பொதுச் செயலாளர் தானே இருந்தாங்க. அப்போ பொதுச் செயலாளருக்கு எதிராக செயல்பட்டது யார்?
edappadipalanisamy அவர்கள் தான். அப்போ edappadipalanisamy அவர்கள் தான் தொடர்ந்து இந்த கட்சிக்கான துரோகத்தை பண்ணிக்கிட்டு வருகிறார். ஏன்னா அவர் கையில் அந்த முதலமைச்சர் பதவி இருந்துச்சு, அதிகாரம் இருந்துச்சு. அதனால் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர்கள்லாம் நீக்கியிருக்கார். அப்போ அந்த கட்சிக்கு அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சது யார்? edappadipalanisamy அவர்கள் தான். அவர் அப்போ துரோகத்துக்கு மேலே துரோகம் பண்ணிக்கிட்டே வராரு. இப்போ சரி, எல்லாம் நடந்தது நடந்து போச்சு, மறந்துடுவோம். கட்சியில் உள்ள நீக்கப்பட்டவர்களெல்லாம் மீண்டும் இணைத்து இந்த தேர்தலை வந்து களம் காண்போம். வெற்றியோ தோல்வியோ, அதாவது பல பிரச்சனைகள் நமக்குள்ளே இருந்தாலும் ஒரு போர் அப்படின்னு வரும்போது எல்லாரும் சேர்ந்து தானே களம் காண முடியும். தனித்தனியாக போய் அடி வாங்கிட்டு வர்றதா அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் அவர்களும் சொல்கிறாரு, கட்சியில் வந்து எனக்கு எந்த பொறுப்புமே வேண்டாம், நான் பொறுப்புலாம் கேட்கல, கட்சி வந்து இணைந்து செயல்படும், தேர்தலில் இணைந்து செயல்படும் அப்படின்னு சொல்கிறாரு. டிடிவி தினகரன் அவர்களும் என்ன சொல்கிறாரு, நான் வந்து கட்சியில் இணைய முடியாது, அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுருக்கேன், ஸோ ஒரு கூட்டணியாக ஒரு பார்ட்டாக நான் அந்த கூட்டணி தேர்தலில் வந்து இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. சசிகலா அவர்களும் அதே தான் சொல்கிறாங்க, கட்சியில் வந்து எல்லோரும் இணைந்து செயல்படணும், ஏடிஎம்கே வந்து எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் கொண்டு வந்த கட்சி, அந்த கட்சியை வந்து நம்ம வந்து தொடர்ந்து தோல்வியை தழுவுறதுக்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சசிகலா அவர்களும் சொல்கிறாங்க, இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களும் சொல்கிறாங்க. இந்த வார்த்தை edappadipalanisamy அவர்களோட வாயிலிருந்து வருதான்னா ஒரு காலமும் வராது. அவருக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ, அவருக்கு நாளைக்கு seeman அவர்களுடைய இடத்துக்கும் தாண்டி போயிடுவார்னு நினைக்கிறேன். seeman இன்னைக்கு மூணாவது இடத்துல இருக்கார், seeman நாளைக்கு நாலாவது இடத்துக்கு போனாருன்னா அதிமுக அஞ்சாவது இடத்துக்கு போக போகுது. இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நிலவரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள், சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், இவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலை களம் கண்டாலே அதிமுக பின்னாடி போயிடும். இன்றைக்கி சிலர் நினைக்கிற மாதிரி ரெட்டலை இருக்கிற இடத்துக்கு தான் எல்லோரும் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரெட்டலை இருக்கும்போது தான் பலாப்பழத்துக்கு ஓட்டு போட்டாங்க, குக்கருக்கு ஓட்டு போட்டாங்க, பரிசு பெட்டிக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால் இன்றைய மக்கள் மிகவும் தெளிவாக இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதனால் வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய பின்னடைவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் சந்திக்க போகுது அப்படிங்கிறதை இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். அந்த பின்னடைவை சந்திக்க போகிற இடத்துக்கு முட்டு கொடுக்க போகிறது தான் நம்ம அண்ணன் seeman அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத நான் முன்னாடியே இங்கே பதிவு பண்ணுறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.